Yours lucky numerology channel viewers அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் AR Jayakrishna, numerologist, vastu gems consultant. இப்போ நம்ம பார்க்க போகிறது 3, 12, 21, 30 தேதிகளில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் அற்புதமான அதிர்ஷ்ட எண்கள் என்ன? ஸோ அதுதான் சார் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். எப்படியாவது அந்த நம்பர் எனக்கு கிடச்சிச்சின்னா நான் என் லைஃப்பில் அதை பயன்படுத்திக்கலாமே அப்படின்னு ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? இதாக எடுத்துக்கோங்க, இப்போ சொல்கிற கேட்டுக்குங்க. உங்கள் லக்கான நம்பர் 3ஆம் நம்பரும் உங்களுக்கு லக்கு தான். 3, 12, 21, 30, 39, 48 இப்படி எல்லாத்தையுமே 2 டிஜிட்டை கூட்டினா 3 வரக்கூடிய எல்லா நம்பரும் உங்களுக்கு லக்கு தான். அதற்கு அடுத்தது உங்களுக்கு லக்கு அப்படின்னு சொல்லப்போனால் 1ஆம் நம்பரு, 5ஆம் நம்பரு, 9ஆம் நம்பர். உங்களுக்கு அன்லக்கியை கொடுக்கக்கூடிய நம்பர்ஸ்ன்னு பார்த்தா 6ஆம் நம்பர் அன்லக்கிக்கு தான் கொடுக்கும், லக்கை கொடுக்காது, அன்லக்கியை கொடுக்கும். 3க்கு 6 செட் ஆகாது. அப்போ உங்களுக்கு 3க்கு 1, 5, 9 மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். 3க்கு 3ஆம் நம்பரும் லக்காக இருக்கும். ஆனால் சில விஷயங்கள்ல அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்காமல் இருக்கும். ஆனால் சந்தோஷத்தை கொடுக்கும், புகழை கொடுக்கும், செல்வத்தை எல்லாத்தையும் கொடுத்துரும். ஆனால் சில விஷயங்கள்ல பொருளாதாரத்தில் கொஞ்சம் தொய்வை கொடுத்துரும் 3ஆம் நம்பர். ஸோ ஆனாலும் அது வெற்றிக்குரிய நம்பர் தான் என்று கூறிக்கொள்கிறேன். 3, 12, 21, 30 தேதிகளை பிறந்தவர்கள் மிகப்பெரிய வல்லுநர், சாணக்கிய வல்லுநர்கள். இவர்கள் மனதை அப்படியே புரிந்து கொண்டு செயல்படக்கூடியவர்கள், வைராக்கியசாலிகள். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு அட்டமெண்ட்டாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தான் என்ன நினைக்கிறோமோ அதை கண்டிப்பாக செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, விடாப்பிடியே நின்று சாதிக்கக்கூடிய நம்பரு அவங்க. இவர்களாம் சாதிக்கக்கூடியவர்கள். ஆனால் இவர்கிட்ட என்ன ஃபீட்பேக், என்ன மைனஸ் அப்படின்னா, தனக்கு என்ன பிடிக்குதோ அதுக்காக ரொம்ப நாள் உழைப்பாங்க, கஷ்டப்படுவாங்க, தன்னுடைய வாழ்க்கையை ஒரு சாக்ரிஃபைஸாக மாற்றுவாங்க, நிறைய பேருக்கு டீச்சிங் பண்ணுவாங்க, நல்ல விஷயங்கள் பண்ணுவாங்க, ரொம்ப அட்ராக்ஷனாக இருப்பாங்க. இதெல்லாம் இவங்களுடைய ப்ளஸ்ஸு. ஆனால் இவங்களுடைய பெரிய மைனஸ் பிடிவாத குணம் தான். புரிஞ்சுங்க, பெண்கள் அதிகபட்சமாக பிடிவாத குணத்தோடயே இருப்பாங்க. யார் சொன்னாலும் அவ்வளோ சீக்கிரம் கேட்க மாட்டாங்க. தனக்கு என்ன படுதோ அதை மட்டும்தான் செய்வாங்க. இப்படிப்பட்ட நல்ல குணங்கள் இவங்ககிட்ட இருந்தாலும் நமக்கு பிடிச்சவங்ககிட்ட ரொம்ப ரொம்ப வைராக்கியமாக எல்லாம் இல்லாமல் விட்டு கொடுத்து போகக்கூடிய மனோநிலை இவங்ககிட்ட இருக்கும். நல்லவர்களாக இருப்பாங்க, வல்லவர்களாக இருப்பாங்க. சாக்ரிஃபைஸ் மைண்டும் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். நிறைய தியாக மனப்பான்மைகள் இருக்கும். அதே சமயத்தில் சில நேரத்தில் கோபம் இருக்கும். சிலர் வந்து ஜாலியாக இருப்பாங்க லைஃப்பை. அதாவது வாழ்க்கை என்பது கொஞ்ச நாள் தான், ஆனால் அந்த வாழ்க்கையை நல்லபடியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடுவோமே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க வந்து எப்படின்னா எப்பவுமே தன்னை அழகாக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்லா எல்லாருமே என்ன என்னை எல்லாருமே வந்து லைக் பண்ணணும், ஸோ வந்து நான் அட்ராக்டாக இருக்கணும், இல்லைன்னா என்னை புகழணும்னு நினைக்கக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க. ஸோ இப்படி இவங்களுக்கு நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் இவங்கள்ட்ட இருந்தாலும் இவர்கள் மிக நல்ல மனிதர்கள்தான், புகழுக்குரியவர்கள் தான். இவர்களிடம் உள்ள சில குறைகளை இவர்கள் சரி செய்து கொண்டால் இந்த நம்பரை எல்லாம் இவங்க பயன்படுத்தினா மிக சிறப்பானவர்களாக இருப்பாங்க. எழுத்தாற்றல் இருக்கும், கலைஞர்களாக இருப்பாங்க, நல்ல பேச்சாளர்களாக இருப்பாங்க, நல்ல டீச்சர்ஸாக இருப்பாங்க, ப்ரொஃபஸர்ஸாக இருப்பாங்க. இப்படி பல விஷயங்களை இவங்க புகழக்கூடியவங்களாக இருப்பாங்க. பிஸ்னஸ் மேனாகவும் இருப்பாங்க. இப்படி பல விஷயங்களை இவங்க முன்னோடியாக இருப்பார்கள், வெற்றி வீரர்களாக இருப்பார்கள் என்று கூறிக்கொண்டு இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.